பீப்புளுடைய ஸ்ட்ரென்த் அதிகம், மக்கள் தொகை அதிகம். மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி தையல் தொழிலாளர்களும் அதிகமாகணும். தையல் தொழிலாளர்கள் அதிகமாகணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு முறையா நம்ம தையல் தொழிலை கத்துக்கணும். ஏகப்பட்ட கடைகள் இருக்கும், ஏகப்பட்ட தையல் தொழிலாளர்கள் இருப்பாங்க. ஆனா சில பேரை தான் செலக்ட் பண்ணி வாடிக்கையாளர் தைக்க கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்களுடைய ஃபிட்டிங் மட்டும்தான் அவங்களுக்கு செட் ஆகும். அப்ப அந்த தையல் தொழிலாளர்கள் எப்படி தையல் தொழிலை பண்றாங்க, அவங்க எப்படி இந்த கலையை வந்து கரெக்டா பண்றாங்க, அவங்களோட எந்த நுணுக்கத்துல பண்றாங்க அப்படின்னு போய் நாம பார்க்க போனோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு காட்ட மாட்டாங்க. அதுதானே உண்மை.
ஆமாண்ணே.
ஆமா சார். கண்டிப்பா கண்டிப்பா சார். யாரும் காட்ட மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஆமா. இப்ப நம்ம ஒரு பிளவுஸை கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், யாரோ ஒருத்தவங்க உள்ள வர்றீங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா என்னுடைய மெத்தடை மாத்தி வேற மெத்தட்ல கட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். நான் பண்ண மாட்டேன், மத்த சில பேரை சொல்றேன், நான் பேர் சொல்லலாம் விரும்பல. யூடியூப்ல வந்து ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக சில மெத்தடுகளை சொல்லிட்டு, கிளாஸ்ல ஒரு மெத்தடை சொல்லிட்டு, அவங்க தச்சு கொடுக்கறதுக்குன்னு ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கிட்டு, இப்படி மூன்று விதமான மெத்தடுகளை ஃபாலோ பண்ணக்கூடிய டெய்லர் நம்ம கிடையாது. நம்ம கடையில கஸ்டமர்களுக்கு என்ன தச்சு கொடுக்குறோமோ, யூடியூப்ல என்ன சொல்றோமோ அதே தான் கிளாஸ்லயும் சொல்லுவோம். நுணுக்கங்களை அதிகமா சொல்லுவோம் கிளாஸ்ல. இந்தந்த சைஸ்க்கு இவ்வளவு வைக்கணும், இந்தந்த சைஸ்க்கு இவ்வளவு வைக்கக்கூடாது, ஷோல்டர் கலண்டு விழுகிறது எதனால, முன் கிராஸ் எதனால செட் ஆக மாட்டேங்குது, பிளவுஸினுடைய பேக் சைட்ல எப்படி தூக்குது, எதனால இந்த ப்ராப்ளங்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளாஸ்ல நம்ம ரொம்ப டீட்டெயிலா சொல்லிக் கொடுப்போம். ஆனா இதே விஷயத்தை தான் நம்ம கடையிலையும் நம்மளுடைய வாடிக்கையாளர்களும் ஃபாலோ பண்ணுவோம், யூடியூப்லையும் ஃபாலோ பண்ணுவோம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உண்மையான தையல் தொழிலாளர்களை உருவாக்குவது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கம். சரி சார், அப்புறம் ஏன் சார் 2000 ரூபாய் ஃபீஸ் வாங்கிட்டு நீங்க கிளாஸ் நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா, எனக்கும் குடும்பங்கள் இருக்கலாம். இப்ப நெட்டுக்கு காசு போடணும், டைம் ஸ்பெண்ட் பண்றேன். இந்த டைம் வந்து சில நேரங்கள்ல கிளாஸ் 1 மணி நேரம் நடக்கும், சில நேரங்கள்ல 1.5 மணி நேரம் நடக்க வாய்ப்பு இருக்கு. இப்படி டைம் அதிகமாக அதிகமாக 1 மந்த்து நம்ம ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த மாசம் பூரா உங்களுக்கான கிளாஸ் டயத்தை ஒதுக்கி நாங்க கிளாஸ் நடத்தும் பொழுது எங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்குண்டான அந்த சோர்ஸ்க்காக தான் நம்ம ஃபீஸ் வாங்குறோமே தவிர, மற்றபடி இந்த தையல் கலையை பொறுத்த அளவுக்கு எங்களுடைய ஜவுரியெல்லாம் நாங்க சொல்லணும்னு நினைச்சோம்னா அது நீண்ட நேரம். அடுத்தடுத்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஆக்சுவலா தையல் கலையை உண்மையா கத்துக்கணும் அப்படின்னா நாங்க என்ன சொல்றோம், நாங்க எப்படி கட்டிங் பண்றோம். பொதுவா ஒரு விஷயம் இருக்கு, அது உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். லேடிஸ் டெய்லரோட ஜென்ஸ் டெய்லர்கிட்ட பிளவுஸ் தைக்க கொடுத்தோம் அப்படின்னா பிளவுஸ் ஃபிட்டிங்கா இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது?
ஆமா சார், கேள்விப்பட்டிருக்கோம்.
ஓகேமா, அதுக்கு காரணம் என்ன தெரியுமாமா?
கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது லேடிஸ் டெய்லர் வந்து அளவு பிளவுஸ வச்சு அப்படியே போட்டு கட் பண்ணி தைக்கிறோம் சார்.
ம்
நீங்க வந்து 30 இன்ச்சுக்கு ஓரளவு, 32 இன்ச்சுக்கு ஓரளவு அப்படின்னு வச்சு நீங்க தைக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் சூப்பர் பேசுனது பரமக்குடிக்காரவங்க.
ஆமா.
சார்.
ஓகேம்மா, அதுதான் உண்மை. அதாவது 40 சைஸ்க்கு என்ன எந்த அளவுல கட்டிங் பண்ணணும், 42 சைஸ் எப்படி கட்டிங் பண்ணணும், 50 சைஸ்க்கு என்ன கட்டிங் போடணும், 38க்கு என்ன கட்டிங் போடணும், இந்த அளவு போல கரெக்டா பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்ட் பண்ணி கட்டிங் பண்றது யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஜென்ஸ் டெய்லர். அதனாலதான் ஜென்ஸ் டெய்லர்கிட்ட எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. பிளவுஸ் சரி, சுடிதாரும் சரி, மற்ற எந்த ட்ரெஸ்ஸா இருந்தாலும் ஜென்ஸ் டெய்லர் தச்சாங்க அப்படின்னா அதுல கம்ப்ளைண்ட் வராது. அதற்கு காரணம் வைக்கக்கூடிய அளவுகளும் மெஷர்மெண்ட்களும் சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான் அதற்கு காரணம். அதை எல்லாத்தையும் இந்த ஒரு மாசத்துல உங்களுக்கு நான் உண்மை நிலையிலிருந்து கற்றுக் கொடுப்பேன். கற்றுக்கொள்ள நீங்க தயாரா இருக்கீங்களா?
தயாரா இருக்கோம் சார்.
ஓகேமா.